ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம். விபம் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். அன்பு சார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குணங்களும் உங்களுடைய குணாதிசயங்களும் தனுசு லக்கணத்திற்கும் தனுசு ராசிக்குமே இது பொருந்தும். மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் முடிய தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் குணங்களை பற்றியும் உங்கள் செயல்களை பற்றியும் நடவடிக்கைகளை பற்றியும் வாழ்வில் தீர்க்க முடியாத பல எண்ணல்கள் சோர்ந்து போய் இருக்கக்கூடிய உங்களுக்கு பலவிதமான துன்பம் துயரங்களிலிருந்து விடுபடுவதற்கு விதியை மாற்றி அமைக்கக்கூடிய விருட்ச சாஸ்திரத்தை பற்றியும் தாந்திரிக பரிகாரங்களை பற்றியும் அடியேன் இங்கே சொல்லிக் கொண்டு வருகிறேன். நீங்கள் கேட்டு மகிழுங்கள். இது இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்வதில்லை. பொதுவாக தனுசு ராசிக்கு இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஏழரை சனி விலகி இருந்தாலும் பலருக்கு துன்பம் இருக்கிறது. 4இல் ராகு, 5இல் குரு, 10ஆம் இடத்தில் கேது பகவான். கோச்சார கிரகங்கள் ஒருபடி இருந்தாலும் பிறந்த ஜாதகத்தின்படி உங்கள் தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நன்மை உண்டாகும். இருந்தாலும் இது ஒரு பொது பலன் பாருங்கள். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்கள் எல்லோரிடம் அன்பாக பழகுவார்கள். ஆனால் யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டார்கள். இவர்கள் கடவுள் மீது அதிகம் பக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். கடவுள்களுக்கே இவரை பிடித்திருக்கும். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக அனைவரையும் ஈர்க்கக்கூடியவராக இருப்பார்கள். இவர்கள் ஒரு விஷயத்தை நினைத்து இறங்கிவிட்டால் அது முடிக்காமல் பின்வாங்க மாட்டார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் தற்பெருமை அதிகமாகவே இருக்கும். இவர்கள் தன்னைத்தானே உயர்த்தி பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதிக நண்பர்களையும் கொண்டிருப்பார்கள். குருவின் ராசி. அதே போல் இவர்கள் பொதுவாக எல்லா விஷயங்களையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்கள் குரு பகவானை அதிபதியாக கொண்டுள்ளதால் பணத்தை அதிகமாக விரும்ப மாட்டார்கள். ஆனால் இவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும். கோபம் வந்தால் சத்தமாக பேசுவார்கள். இவர்கள் எப்போதும் சிரித்த முகத்துடன் தான் இருப்பார்கள். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதனை காட்டிக்கொள்ளவே மாட்டார்கள். இவர்களை யாராவது தவறுதலாக பேசினால் யார் என்று கூட பார்க்காமல் அவர்களை விட்டு விலகி விடுவார்கள். ஆனால் இவர்கள் எதிலும் தோல்வி அடைந்தால் எளிதில் துவண்டு போய் விடுவார்கள். இதுதான். அதே போல இவர்கள் யாராவது தவறுதலாக பேசினால் கூட இவர்கள் மன்னிக்கக்கூடியவர்கள். இவர்கள் ஒருத்தர் சண்டை போட்டுட்டாங்கன்னா கூட மன்னிச்சுட்டு திருப்பி அவர்களிடத்தில் வழியே பேசுவார்கள்.
அதிர்ஷ்ட பலன்கள் தனுசு ராசிக்கு அதிர்ஷ்ட எண் 3, 12, 21 போன்ற கூட்டு எண்கள் உடையவர்கள். தனுசு ராசி அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, வெளிர் நீலம், வெளிர் பச்சை போன்ற நிறங்கள் அதிர்ஷ்டம் தரும். தனுசு ராசியினுடைய அதிர்ஷ்டக்கல் கனக புஷ்பராகம். தனுசு ராசியினுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. தனுசு ராசியினுடைய அதிர்ஷ்ட கடவுள் குரு பகவான். தனுசு ராசியினுடைய நட்சத்திரம் அதில் வரக்கூடிய பெயர்கள் ஏ யோ பா ஏ அப்படின்னு வரும். இது போன்ற விஷயங்களில் தனுசு ராசி இருக்கும். பொதுவாக தனுசு ராசியினுடைய அன்பர்கள் அவர்கள் வாழ்க்கையில் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். எதையாவது சாதிக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். இவர்களிடத்தில் பக்தியும் ஒழுக்கமும் நேர்மையும் விசுவாசமும் இருக்கும். ஒரு வேலையை கொடுத்து விட்டால் அதை ரொம்ப திறம்பட செய்து முடிப்பார்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய குணம் ஒரே தவறை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து செய்வார்கள். இவர்கள் ஒரு சில நேரங்களில் எளிமையாக இருப்பார்கள். பெரும்பாலும் எல்லா திறமையும் எல்லா விதமான நிபுணத்தன்மையும் இவர்களுக்கு இருந்தாலும் பார்ப்பதற்கு எளிமையான தோற்றமாக இருப்பார்கள். மற்றவர்களை குருவாக உயர்ந்த நிலையில் ஏற்றி வைத்து பார்க்க ஆசைப்படுவார்கள். எப்பொழுதுமே தான் கற்றுக்கொண்ட விஷயத்தை, வித்தைகளை மற்றவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது அழகாக பாடம் நடத்துவார்கள். மொத்தத்தில் தனுசு ராசி ஒரு குருவின் ராசி. இதில் மூல நட்சத்திரம் ஒரு சில பேர்களுக்கு கேதுவினுடைய ஆதிக்கத்தை பெறுகிறது. காலபுருஷத்திற்கு 9வது ராசியாக இருந்தாலும் தர்ம ராசி. அதனால் சித்தர்கள், மகான்கள் இவர்களை விரும்புவார்கள். பெரும்பாலும் இவர்கள் சிறு வயதிலே இருந்து யாருடனும் இணைந்து செயல்பட மாட்டார்கள், தனித்தே இருப்பார்கள். சிறு வயதிலேயே ஆன்மீக பற்றும் தெய்வீக பற்றும் உடையவர்கள். தந்தை மீது ரொம்ப அளவுக்கு அதிகமான பாசம் வைத்திருப்பார்கள். இவர்கள் ராசியிலே இருந்து இவர்களுடைய 4வது ராசி தாயாக இருக்கிறது, அதாவது மாத்ருஸ்தானம். 4ஆம் வீட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரங்களை வைத்து இவர்களுக்கு பொதுவாக வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் போன்றவை எல்லாம் இவர்களுக்கு எப்படி அமையும் என்று பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதம் உள்ளது. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் அவர்களுக்கு சுலபமாக வீடு வாசல்கள் கிடைக்கும். இருந்தாலும் இவர்களுக்கு அதை போராடித்தான் பெற வேண்டும். சர்வசாதாரணமாக இவர்களுக்கு தாயோட போராட்டங்கள் இருக்கும். தாயின் மீது சில பேர்களுக்கு வெறுப்புணர்வும் சண்டையும் சச்சரமும் வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டவர்கள் இவர்கள் வாழ்வில் அடிக்கடி வீடுகளை அதிகம் மாற்றி இருப்பார்கள். அதே போல வாழ்க்கையில் தொழில்களிலும் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள். அடிக்கடி பல தொழில்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல ரேவதி நட்சத்திரம் என்பது இவர்களுக்கு தொழில் சார்ந்த நட்சத்திரமாக இருந்தாலும் இவர்களுடைய வாடிக்கையாளர்கள் அதாவது பொறுத்தளவிலே ரேவதி நட்சத்திரம் இடம்பெற்றுள்ள 4ஆம் வீட்டில் அவர்களுக்கு வீடு சம்பந்தமான, சொத்து சம்பந்தமான, டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு பாதகமாக இருக்கும். அதை அவர்கள் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக தனுசு ராசியிலே எடுத்துக்கொண்டால் இவர்களுடைய குடும்ப வருமானம், தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம் எப்பொழுதுமே கிராஜுவலாகத்தான் போகும். இரண்டாம் வீடு சனியினுடைய வீடு. அந்த வீட்டில் உத்திராடம் நட்சத்திரம் தந்தையின் தொழிலை செய்து வருமானத்தை ஈட்டுவார்கள். அதேபோல் ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு பொறுத்தளவில் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், இரண்டாம் பாதம் அப்படிங்கிற பொழுது அவர்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கும். அதே போல ஒரு சிலருக்கு எழுத்து செய்தி தகவல் தொழில்நுட்பங்கள் அமையும். ஒரு சிலருக்கு பொறுத்தளவில் நிறைய விஷயங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டியது வரும். குடும்பத்தில் பொறுத்தளவில் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தொழிலாக இருக்கக்கூடியவர்கள் பொதுவாக உணவு சம்பந்தப்பட்ட தொழில் உள்ளவர்கள் சிரமத்தை சந்திப்பார்கள். அதே போல இவர்கள் வாழ்க்கையில் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட சீருடை பணியாளர்கள் தொழில்கள் இருப்பவர்கள் வெகு சிறப்பாக செயல்படுவார்கள். பொதுவாக தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் நீங்கள் என்ன செய்யணும்? மூல நட்சத்திரக்காரர்கள், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இவர்கள் வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமானால் வெண் சங்கு பூ, வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய சங்கு பூவை இவர்கள் என்ன செய்யணும்? வெள்ளை கலர் இருக்க சங்கு பூவை செடி தொட்டியில் வளர்த்து வரணும். ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இவர்கள் எப்பொழுதும் இவர்கள் வீட்டில் ஒரு மாமரம் இருக்கணும். அட்லீஸ்ட் வாடகை வீடாக இருந்தாலும் ஒரு மாமர கன்றாவது நட்டு வளர்த்து வர வேண்டும். இது ரொம்ப முக்கியம். அதே போல் பூராட நட்சத்திரக்காரர்கள் வஞ்சி மரம் அப்படின்னு ஒரு மரச்செடி இருக்குது. அது உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்குரியது. அது மட்டும் இல்லாமல் விருச்சி பூ அப்படின்னு ஒரு பூ இருக்குது. விருச்சி பூ, அந்த செடி தொட்டியை வாங்கி நட்டு வளர்த்து வரலாம். அதே போல் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பலாமர கன்றுகளை நீங்கள் இருக்கிற இடத்துக்கு போய் அந்த தீர்த்தத்தை விடலாம். நவதானியத்தை ஊற வச்ச நீரை விடலாம். அதுபோல் சம்பங்கியை ஒரு செடி தொட்டியில் வளர்த்து வரலாம். சம்பங்கி பூக்கள் இருக்கக்கூடிய செடியை நட்டு வளர்த்து வரலாம். அதற்கு நவதானியம் ஊற்ற ஊற்ற ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூல நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தளவிலே வருமானத்தை அதிகமாக ஈட்டுவதற்கு பூராட நட்சத்திரத்தை அன்று நீங்கள் வாழ்க்கையில் அன்னதானம் செய்தால் வெற்றி பெறலாம். அதற்குரிய நீங்கள் உங்களுடைய கோவில்களுக்கு நீங்கள் போய் வரணும். தனுசு ராசிக்காரர்கள் மயிலாடுதுறை கோயிலுக்கு போய் வந்தால் வெகு சிறப்பாக இருக்கும். அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் அதில் உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஸ்ரீவாஞ்சியம் சென்று வந்தால் வாழ்வில் பெரும் வெற்றிகளை பெறலாம். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் போகும். அதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராமேஸ்வரத்துக்கு அதிகமாக போய் வர அவர்கள் குழந்தைகள் கல்வி கேள்விகளிலே வெற்றியை பெறுவார்கள். அதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பொறுத்தளவில் தொழில் உத்தியோகம் நன்றாக இருக்க வேண்டுமானால் அதுபோல் திருப்பதிக்கு சென்று வர வேண்டும். தனுசு ராசிக்காரர்கள் கணவன் மனைவி உறவிலே பிரச்சனை வரக்கூடியவர்கள் பழனி கோயிலுக்கு சென்று திரு ஆவினன்கோடி ஸ்தலத்திற்கு சென்று அங்கு விளக்கேற்றி பெயர் ராசி நட்சத்திரம் சொல்லி செவ்வாய்க்கிழமை அன்று கரும்புச்சாறு அபிஷேகம் செய்ய வெற்றி உண்டாகும். தனுசு ராசிக்காரர்கள் தொழிலில் ஏற்படக்கூடிய தடைகளை விலக திருக்கழுக்குன்றம் புண்ணிய சேத்திரத்திற்கு சென்று அங்கு ஒரு நாள் தங்கியிருந்து அங்கு இறைவனை வணங்கி வழிபட சகல சௌபாக்கியங்களை பெறலாம். நிரந்தரமாக உங்களுக்கு வருமானம் வேண்டுமானால் சிதம்பரத்திற்கு சென்று வர சென்று வர இறைவனை பார்த்து வர அங்கு போக வர உங்களுக்கு தொழிலில் உள்ள தடைகள் நீங்கி அமோகமான வெற்றிகளை பெறலாம். இதெல்லாம் செய்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி நிச்சயம்.